2024 TNPSC Group 2 தேர்வு நடத்தினாங்க. அந்த Group 2 தேர்வில் வந்த தமிழ் வினாக்களை நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். முந்தைய வீடியோவில் 50 வினாக்கள் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் மீதம் இருக்கிற 50 வினாக்களை பார்க்கலாம். என் கூட சேர்ந்து எல்லா கேள்வியையும் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். இதை வந்து ஒரு ரியல் எக்ஸாம் மாதிரி நினச்சி அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அட்டன் பண்ணி முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு சரியான ஆன்சர் நீங்கள் போட்டீங்க, உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்க. 51வது கேள்வி, நிறுத்தற்குறிகள் எது சரியானதோ கரெக்டாக வந்து நம்ம நிறுத்தற்குறி போட்டு நிப்பாட்டணும். கடல் முத்தினையும் அமிழ்தினையும் தருகிறது. கடல் நமக்கு முத்தையும் கொடுக்குது, அமிழ்தத்தையும் கொடுக்குது. இதை நம்ம கரெக்டாக நிறுத்தற்குறி போட்டு காட்டணும். இங்கே வந்திருக்கிறதுல எது கரெக்டாக இருக்குது அப்படின்னா ஏ தான் கரெக்டாக இருக்குது. ஏன்னா இங்கே பாருங்கள், இரட்டை கொம்பு மாதிரி முடிஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே வந்து எந்த விதமான கமாவும் போடலை. அதே மாதிரி இங்கே ஆச்சரியக்குறி போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தப்பு. ஏ தான் சரியான ஆன்சர். 52வது கேள்வி, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை நம்ம சொல்லணும். காலிங் பெல், இதுக்கான தமிழ் சொல் என்ன? காலிங் பெல், இதுக்கான தமிழ் சொல் அழைப்பு மணிங்கிறது கரெக்டு. 53வது கேள்வி, பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டுபிடி. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டுபிடிக்கணும். இதே எக்ஸ்பிரிமெண்ட்டை ரிப்பீட் செய்து ஆன்சரை கண்டுபிடியுங்கள். இதை நம்ம கரெக்டாக தமிழில் மாற்றணும். மாற்றுங்க. இதே செய்முறையை மீண்டும் செய்து விடையை கண்டுபிடியுங்கள். இதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து 54வது கேள்வி, விடை வகைகள். அதாவது என்ன டைப்பான விடை வகைன்னு நம்ம சொல்லணும். இது செய்வாயா என வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது என்ன? இதை செய்வாயா அப்படின்னு நம்ம கேட்குறோம். நீயே செய் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா இது எந்த டைப்பான விடைன்னு கேட்குறாங்க. நம்ம முந்தைய வீடியோக்களில் இந்த கேள்வியை ரிப்பீட்டாக பார்த்துருக்கோம். ஸோ இந்த கொஷின்லாம் வந்து ரிப்பீட் கொஷின் திரும்ப வந்திருக்கு. விடை ஏவல் விடை. 55வது கேள்வி, நிறுத்தற்குறிகளை அறிதல். கரெக்டாக நம்ம நிறுத்தற்குறி போட்டு நிப்பாட்டணும். கலாம் ஐயாவை காண்பதா எப்படி அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் தப்பு. கலாம் ஐயாவை காண்பதா எப்படி ஆச்சரியக்குறி வந்திருக்கு, ரெண்டு டைம் தப்பு. கலாம் ஐயாவை காண்பதா எப்படி, இது வந்து தவறு. கலாம் ஐயாவை காண்பதா எப்படி, இதுதான் கரெக்டாக வந்திருக்கு. 56வது கேள்வி, அலுவல் சார்ந்த சொற்கள். கலைச்சொற்கள், அலுவல் சார்ந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய சொற்களை நம்ம கண்டுபிடிக்கணும். மோர்ஃபிம், மோர்ஃபிம் இது எதை குறிக்கும்?
விடையை பார்க்கலாங்களா? உருபன் என்பது கரெக்டு. 57வது கேள்வி, தவறான இணையை தேர்க. எது தவறான இணையோ அதை கண்டுபிடிக்கணும். 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் தவறானது அப்படின்னா ஈஸியாகவே தெரியுது. டாக்குமெண்ட் அப்படின்னா பணம் கிடையாது, கரன்சினா தான் பணம். 58வது கேள்வி, ஓமைகளால் விளக்கப்பெறும் பொருட்களுள் பொருந்தாதது தேர்க. இடது பக்கம் ஓமையையும் வலது பக்கம் பொருளையும் கொடுத்துருக்காங்க. ரெண்டையும் நம்ம கரெக்டாக மேட்ச் பண்ணணும். பட் இவங்க என்ன கேட்டிருக்காங்க? பொருந்தாததான் கேட்டிருக்காங்க. ஸோ எது பொருந்தலையோ அதை நம்ம கண்டுபிடிச்சி சொல்லணும். 4 ஆப்ஷனை பாருங்கள். சரி பார்க்கலாம். விழலுக்கு இறைத்த நீர் போல, இது வந்து பயனுள்ள செயல்னு போட்டிருக்காங்க. நல்லா கவனிங்க, பயனற்ற செயல். நல்லா கவனிங்க, கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. பயனற்ற செயல், அப்போ இதுதான் தவறு. பசுமரத்து ஆணி போல எளிதில் மனதில் பெய்தல் கரெக்டு. உடலும் உயிரும் போல மனமொத்த நட்பு என்பது கரெக்டு. கிணற்று தவளை போலன்னா உலகமறியாமை. அடுத்து 59வது கேள்வி, ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். சரியான பொருளை நம்ம தேர்ந்தெடுக்கணும். எலியும் பூனையும் போல, இது எதை சொல்ல வருது, இதனுடைய பொருள் என்னன்னு கேட்குறாங்க. எலியும் பூனையும் போல, எலியும் பூனையும் எப்பயுமே சண்டை போட்டுதான் இருக்கும், பகைமையை குறிக்குது. 60வது கேள்வி, எவ்வகை வினை? கவிதா உரை படித்தால், இது எவ்வகையான வினைன்னு கேட்குறாங்க. கவிதா உரை படித்தால் இது எவ்வகையான வினைன்னு கேட்குறாங்க. விடை செய்வினை. 61வது கேள்வி, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. இங்கே வந்து நம்ம பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்கணும். இங்கே கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இதில் வந்து பிறவினை வாக்கியம் எதுவோ அதை நம்ம தேர்ந்தெடுக்கணும். குமரன் மலையில் நனைந்தான், இது கிடையாது. எவ்வளவு உயரமான மரம் கிடையாது. இதுதான் பிறவினை வாக்கியம். 62வது கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். ரிப்பீட்டாக வந்துக்கிட்டே இருக்குது, நல்லா படிச்சுக்கோங்க. இங்கே அவங்களே கொடுத்துருக்காங்க, இதை நம்ம பொருத்தணும். முதல்ல வரக்கூடியது கம்பளம் வரும், அப்புறம் காக்கை வரும். இதை வச்சு மேட்ச் பண்ணி பாருங்கள். கம்பளம் காக்கை இதான் வருது. அப்போ இதுதான் ஆன்சர். 63வது கேள்வி, கீழ்காணும் சொற்களை அகர வரிசைப்படுத்துக. இங்கேயும் அகர வரிசைப்படுத்தணும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? அன்பு, அடுத்து ஆற்றல் வரணும். இங்கே ஆற்றல் ஈடு ஒன்று இப்படி தான் வருது. ஸோ அன்பு ஆற்றல் எதில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா இதில் தான் வருது. அப்போ இதுதான் ஆன்சர். 64வது கேள்வி, வேர்ச்சொல்லின் வினையாளனியம் பெயரை கண்டறிக. பாடு அப்படின்னு ஒரு வேர்ச்சொல் கொடுத்துருக்காங்க. இதிலிருந்து வினையாளனின் பெயரை நம்ம கண்டுபிடிக்கணும். பாருங்க, விடையை கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடை பாடியவள் என்பது கரெக்டு. 65வது கேள்வி, வேர்ச்சொல்லின் தொழில் பெயரை கண்டறிக. இங்கே கான் அப்படிங்கிற வேர்ச்சொல் கொடுத்துருக்காங்க. இதிலிருந்து நம்ம தொழில் பெயரை கண்டுபிடிக்கணும். கான், இதிலிருந்து தொழில் பெயரை உருவாக்குனா காணுதல் என்பது கரெக்டு.
66வது கேள்வி, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அதாவது ஒரே பொருளை தரக்கூடிய பல சொற்கள், அதை நம்ம கண்டுபிடிக்கணும். அருள், பரிவு, கருணை, இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரே சொல் எதுன்னு கேட்குறாங்க. என்ன அப்படின்னா இரக்கம். இரக்கத்துக்கு தான் அருள், பரிவு, கருணை அப்படின்னு பல பொருட்கள் இருக்குது. 67வது கேள்வி, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஒரே பொருளை தரக்கூடிய பல சொற்களை நம்ம சொல்லணும். ஆதவன், பகலவன், ஞாயிறு. இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரே சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதிரவன். 68வது கேள்வி, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். இங்கேயும் அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. வாயு, தென்றல், வளி, புயல், சூறாவளி போன்ற பல்வேறு பெயர்களில் கூறப்படுவது எது? எது சொல்லப்படும் அப்படின்னா எதை சொல்லுவாங்க? காற்று, இதைத்தான் சொல்லுவாங்க. 69வது கேள்வி, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. சரியானதை நம்ம சொல்லணும். கொடு, கோடு, இதை கரெக்டாக நம்ம பொருத்தணும். கொடு அப்படின்னா அது எதை குறிக்கும்? கொடு என்பது கொடுத்தலை குறிக்கும். கோடு என்பது நேராக வரைதலை குறிக்கும். இது ஆன்சர். 70வது கேள்வி, சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. சந்திப்பிழை இல்லாத வாக்கியத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். வாடை காற்று வீசியது, இது வந்து இக்கு வந்திருக்கு, கரெக்டு தான். வாடை காற்று இக்கு வரல, இது தவறு. வெயில் சட்டென தணிந்தது, இங்கே வந்து இத்து வந்திருக்கு, கரெக்டு. வெயில் சட்டென தணிந்தது இங்கே வரல, ஸோ தவறு. அப்போ 1 மற்றும் 3 சரி. 71வது கேள்வி, மரபு பிழையை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே கூரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேஷ் போட்டிருக்காங்க. இங்கே நம்ம ஃபிட் பண்ணணும். இல்லத்தின் அருகே கூரை கட்டினர் அப்படின்னு வராது, கூரை உருவாக்கினர்னு வராது, கூரை வேய்ந்தனர்னு வரும், முடைந்தனர்னு வராது. அப்போ வேய்ந்தனர் அப்படிங்கிறது தான் ஆன்சர். 72வது கேள்வி, பொருந்தாத சொற்களை எடுத்து எழுதுக. பொருந்தாத சொல்ல நம்ம எடுத்து எழுதணும். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து. இதில் பொருந்தாத சொல் எது அப்படின்னு கேட்குறாங்க. எது பொருந்தாதது? பஞ்சு அப்படிங்கிறது மட்டும்தான் பொருந்தாதது. என்ன காரணம்னா மற்ற எல்லாமே வந்து கசட தவற, அதாவது வல்லின எழுத்துக்கள் வந்திருக்கு. இக்கு, இட்டு, இத்து எல்லாமே வல்லின எழுத்துக்கள். இஞ்சு அப்படிங்கிறது மட்டும் மாறி வந்திருக்கு. 73வது கேள்வி, பொருந்தாத சொல்லை கண்டறிக. இங்கேயும் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. பண்பு, மஞ்சு, கண்டு, எஃகு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் பொருந்தாதது என்ன அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஆயுத எழுத்து. ஸோ இதுதான் பொருந்தாதது.
74வது கேள்வி, வானம் அளந்தது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? வானம் அளந்தது, இதை நம்ம பிரித்து எழுதணும். பிரித்து எழுதுனா என்ன கிடைக்கும்? வானம் கூட்டல் அளந்தது அப்படின்னு வரும். இதுதான் ஆன்சர். 75வது கேள்வி, கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. கைப்பொருள், இதை நம்ம பிரித்து எழுதணும். பிரித்து எழுதுனா என்ன கிடைக்கும்? கை கூட்டல் பொருள் அப்படிங்கிறது வரும். 76வது கேள்வி, என்றென்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. என்றென்றும், இதை பிரித்து எழுதுனா என்ன கிடைக்கும்? என்று கூட்டல் என்றும் அப்படின்னு வரும். 77வது கேள்வி, வாசல் கூட்டல் அலங்காரம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? இதை நம்ம சேர்த்து எழுதணும். சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்கும்? வாசல் அலங்காரம் அப்படின்னு வரும். அப்போ இதுதான் ஆன்சர். 78வது கேள்வி, ஒருமை பன்மை பிழை நீக்குக. ஒருமை பன்மை பிழையை நம்ம நீக்கணும். சரியான தொடரை தேர்வு பண்ணணும். அதை செய்தது நான் அன்று, இது வராது. பானை உடைத்தது கண்ணன் அல்ல, வராது. பகைவர் நீவிர் அல்லர், வராது. இவை பழங்கள் அல்ல, இதுதான் கரெக்டாக வருது. 79வது கேள்வி, சொல் பொருள் பொருத்துக. சொல்லையும் பொருளையும் நம்ம பொருத்தணும். இடது பக்கம் 4 ஆப்ஷனும் வலது பக்கம் 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக பொருத்தணும். பாருங்கள், பொருத்தலாம். தெளிவு அப்படின்னா தெளிவு என்பதற்கு நற்காட்சி என்று பொருள். ஓர்தல் அப்படின்னா நல்லறிவு என்பது பொருள். உவசமம் அப்படின்னா அடங்கி இருத்தல் என்பது பொருள். பேர்தற்கு அப்படின்னா அகற்றுவதற்கு என்பது பொருள். அப்போ சரியான விடைன்னு பார்த்தீங்கன்னா ஏ தான் ஆன்சர். 80வது கேள்வி, சொல்லும் பொருளும் பொருத்துக. அதே மாதிரி தான் இடது பக்கம் 4 இருக்குது, வலது பக்கம் 4 இருக்குது. கரெக்டாக பொருத்தணும். பொருத்தலாம். குந்த அப்படின்னா உட்கார, மிசை அப்படின்னா மேலே, கந்தம் அப்படின்னா மனம், விசனம்னா கவலை. அப்போ சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஆன்சர். 81வது கேள்வி, எவ்வகை தொடர்? பூக்களை பறிக்காதீர். பூக்களை பறிக்காதீர், இது எந்த வகையான தொடர்னு கேட்குறாங்க. இது கட்டளை போடக்கூடிய ஒரு தொடர், கட்டளை தொடர். 82வது கேள்வி, சரியான தொடரை தேர்ந்தெடு. எவ்வளவு உயரமான மரம், இது எந்த வகையான தொடர்னு கேட்குறாங்க. எந்த வகையான தொடர்? எந்த வகையான தொடர்? இது உணர்ச்சி தொடர். உணர்ச்சி பூர்வமாக சொல்கிறோம். எவ்வளோ உயரமான மரம்னு சொல்கிறோம்ல, அப்படி உணர்ச்சியாக பேசுகிறோம். 83வது கேள்வி, சொல்லின் கூட்டான், அதாவது கூட்டம் கூட்டமாக இருக்கிற பொருளை கண்டுபிடிக்கணும். இது ஆல்ரெடி முன்னாடியே வந்து நம்ம பார்த்துருக்குறோம், வேறு மாதிரி பார்த்துருக்குறோம், பட் இதே மாதிரி தான் இருக்கும். பழம், பழம் இதுக்கு கூட்டமாக, பழம் வந்து கூட்டமாக இருந்தால் என்ன வரும்? பழங்கள் அப்படின்னு வரும். இதுதான் ஆன்சர். 84வது கேள்வி, சரியான கூட்டுப்பெயரை தேர்வு செய்தல். ஆடு, ஆடு கூட்டமாக இருந்தால் என்ன சொல்லுவோம்? இதெல்லாம் வந்து 7ஆம் வகுப்பில் இருக்குன்னு நினைக்கிறேன். பேசிக்கான பாயிண்ட்ஸ் தான். ஆடு கூட்டமாக இருந்தால் ஆட்டு மந்தைன்னு சொல்லுவோம். 85வது கேள்வி, பொருத்தமான நூலினை தேர்வு செய்க. பொருத்தமான நூலை நம்ம தேர்வு செய்யணும். அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் என்று விருந்தோம்பலின் சிறப்பை விளக்கும் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? இந்த வரி இருக்கிற நூல் எது அதான் கேட்டிருக்காங்க. இது எங்கே இருக்குது? நற்றினில இருக்குது. 86வது கேள்வி, கலைச்சொற்களை அறிக. செலன் சாயில், இதுக்கான கலைச்சொல்லை வந்து அறிய சொல்கிறாங்க. இதுக்கான கலைச்சொல் வந்து கலர் நிலம். 87வது கேள்வி, கலைச்சொற்களை அறிக. ஆன்சியன்ட் லிட்ரேச்சர், இதுக்கான தமிழ் சொல் நம்ம சொல்லணும். பேசிக்கான கேள்வி தான். விடை பண்டைய இலக்கியம். 88வது கேள்வி, கலைச்சொற்களை அறிதல். சரியான இணையை நம்ம தேர்ந்தெடுக்கணும். இங்கே 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரியாக இருக்குதோ அதை நம்ம சொல்லணும். மிசைல்னா கடல் மைல் கொடுத்துருக்காங்க, தப்பு. லான்ச் வெஹிக்கல்னா ஏவுகணை, தவறு. நாட்டிக்கல் மைல்னா ஏவூர்தி, தவறு. டவுன்லோடுனா பதிவிறக்கம். இதுதான் சரியாக இருக்குது. 89வது கேள்வி, இரு பொருள் தருக. 2 பொருள் தரணும். அலை ஒரே சொல் தான், ஆனால் 2 பொருள் தரணும். அலை என்பது கடல் அலையையும் குறிக்கும், அலைந்து திரிதல் அதையும் குறிக்கும். 90வது கேள்வி, இரு பொருள் தருக. இங்கேயும் கொடுத்துருக்காங்க. ஆறு, ஆறு என்பது நதியையும் குறிக்கும், ஒரு எண்ணையும் குறிக்கும். 91வது கேள்வி, மரபு பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. கீழே பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் மரபு பிழையற்ற தொடர் எதுவோ அதை நம்ம கண்டுபிடிக்கணும். சேவல் கூவும், இது கரெக்டு. புறா கொக்கரிக்கும் தவறு. கோழி சத்தம் போடும் தவறு. கோழி கரையும் தவறு. அப்போ சரியான விடை சேவல் கூவும் என்பது கரெக்டு. 92வது கேள்வி, சரியான இணைப்பு சொல். சரியாக நம்ம இணைக்கணும். காற்றே வா உன்னை பாடாமல் இருக்க முடியாது. அப்புறம் டேஸ் போட்டுட்டு பாட்டின் மூல ஊற்றே நீதான் அப்படின்னு சொல்லிட்டு இதில் விடுபட்ட இணைப்பு சொல், இணைப்பு சொல்லை நம்ம கரெக்டாக எடுத்து ஃபிட் பண்ணணும். இணைப்பு சொல் என்ன வரும்? விடை ஏனெனில்.
இப்போ நான் வாசிக்கிறேன் பாருங்கள். காற்றே வா, உன்னை பாடாமல் இருக்க முடியாது, ஏனெனில் பாட்டின் மூல ஊற்றே நீதான். இது வந்து எங்கே இருக்கும்னா ஸ்கூல் புக்லேயே இருக்குது. 9ஆம் வகுப்பா 10ஆம் வகுப்பா, 10ஆம் வகுப்பு, சாரி 10ஆம் வகுப்பில் இருக்குது. ஸோ அதை அப்படியே கேட்டிருக்காங்க. 93வது கேள்வி, நிறுத்தற்குறிகளை அறிதல். நிறுத்தற்குறி போட்டு கரெக்டாக நம்ம சொல்லணும். ஆ, யாரது சாலையோரம் படுத்து கிடப்பது? இது வந்து கரெக்டாக வந்திருக்கு. ஆ, இங்கே வந்து பார்த்திங்கன்னா கேள்விக்குறி வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் அரைப்புள்ளி வந்திருக்கு. இங்கே பாருங்கள் கால் புள்ளி வந்திருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து தவறு. ஏ மட்டும்தான் சரியான ஆன்சர். 94வது கேள்வி, ஊர் பெயர்களின் மருவை கண்டுபிடிக்கவும். மருவு சொற்களை கேட்டிருக்காங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. புதுக்கோட்டை, இதை நம்ம இன்னைக்கு எப்படி சொல்லிகிட்டு இருக்கோம்? புதுகைன்னு சொல்கிறோம். அடுத்து 95வது கேள்வி, ஊர் பெயரின் மருவை எழுதுக. இங்கேயும் அதே கேட்டிருக்காங்க. திருநெல்வேலி, இதை நம்ம என்ன சொல்கிறோம்? நெல்லை அப்படின்னு சொல்கிறோம். 96வது கேள்வி, ஊர் பெயரின் மருவை எழுதுக. புதுச்சேரி, இதை நம்ம என்ன சொல்கிறோம்? புதுவைன்னு சொல்கிறோம். 97வது கேள்வி, பொருத்தமான காலத்தை சுட்டுக. காலத்தை நம்ம கரெக்டாக ஃபிட் பண்ணணும். மாடுகள் இப்பொழுது புல் மேய்கிறது. மாடு வந்து இப்போ புல் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இது எந்த வகையான காலம்? இது நிகழ்காலம், நிகழ்ந்துக்கிட்டு இருக்கிற காலம். 98வது கேள்வி, பொருத்தமான காலத்தை எடுத்து எழுதுக. சரியான இணையை நம்ம கண்டுபிடிக்கணும். கண்ணன் பாடுகிறான் என்பது நிகழ்காலம், இது கரெக்டு, நிகழ்காலம்தான். மாணவி எழுகின்றாள் என்பது இறந்த காலம், தவறு. பலவன் சாப்பிட்டான் என்பது எதிர்காலம் கிடையாது. குமுதா கடைக்கு போனால் எதிர்காலம் கிடையாது. அப்போ சரியான இணை என்பது கண்ணன் பாடுகிறான் என்பது நிகழ்காலம். 99வது கேள்வி. கேள்வியை பார்க்கறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்துக்கிட்டு இருக்குது. அதை எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நம்ம ஆல்ரெடி இதே மாதிரி வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோக்குன்னு சொல்லி தனியாக ஒரு பிளேலிஸ்ட் உருவாக்கியிருக்கிறோம். அந்த பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்காக இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்முடைய சேனலை சஜஸ்ட் பண்ணி ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்பிவிடுங்க. சரி, 99வது கேள்வியை பாருங்கள். பொருத்தமான காலத்தை எடுத்தெழுதுக. சரியான இணையை நம்ம கண்டுபிடிக்கணும். கண்ணன் படித்தான் என்பது இறந்த காலம். கண்ணன் படித்தான் என்பது இறந்த காலம் தான், கரெக்டு. புவிலி கோலம் வரைகிறாள் என்பது எதிர்காலம் கிடையாது, இது நிகழ்காலம். ஊட்டமிகு உணவை உண்பார் அப்படிங்கிறது நிகழ்காலம் கிடையாது, எதிர்காலம். பொது அறிவு நூல்களை தேடி படிக்கின்றார், இது எதிர்காலம் கிடையாது, நிகழ்காலம். அப்போ கண்ணன் படித்தான், இதுதான் வந்து ஆன்சர்.
அடுத்து 100வது கேள்வி, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. அதாவது பேச்சு வழக்காக இருக்கிறத எழுத்து வழக்குக்கு நம்ம மாற்றணும். நீத்து பாகம் குடிக்கவா, இது வந்து பேச்சு வழக்கு, கிராமத்தில் பேசுவாங்க. இதுக்கு சரியான எழுத்து வழக்குன்னா மேல் கஞ்சி குடிக்கவா என்பது கரெக்டான ஆன்சர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோக்கான லிங்க்கு எண்டு ஸ்க்ரீனில் இப்போ வந்திருக்கும். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோக்களையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.